Chennai Super Kings அணியில் சஞ்சு சாம்சனை இணைப்பது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என தனியார் யூடியூப் சேனலுக்கு CSK நிர்வாகம் தரப்பிலிருந்து தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தவரையில இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த IPL 2025 தொடர் என்பது மிகவும் மோசமானதாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இரண்டாவது வருடமாக நாக் அவுட் சுற்றுகளுக்கு செல்லாமலே வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அணியை மேம்படுத்துவதற்கான விஷயங்கள்ல அணி நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருட காலம் இருந்தாலும் அதற்கு முன்பாகவே ரீப்ளேஸ்மெண்ட் ட்ரேடுகளை முடிப்பதற்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் ஆர்வம் காட்டி வருகிறது. அந்த அளவுல ஏற்கனவே கேரளாவை சேர்ந்த சஞ்சு சாம்சன் இந்த அணியில இடம்பெறுவார். அதுவும் இல்லாமல் ஒரு ஓபனிங் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருப்பதாலும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு அப்படியான ஒரு வீரர் தேவைப்படுவது, தோனிக்கு மாற்றாக ஒரு விக்கெட் கீப்பர் தேவைப்படுவதாலும் இந்த ட்ரேட் என்பது நடக்கும் என ஏற்கனவே தெரிந்து வந்த நிலையில இது குறித்து செய்தி வலைதளத்துக்கு CSK உடைய முக்கிய நிர்வாகி அளித்திருக்கக்கூடிய பேட்டியில கொடுத்திருக்கக்கூடிய தகவல்ல, நாங்கள் நிச்சயமாக சஞ்சு சாம்சனை பரிசீலித்து வருகிறோம். அவர் ஒரு இந்திய பேட்ஸ்மேன், மேலும் அவர் ஒரு ஓபனிங் விக்கெட் கீப்பராக இருப்பதால் அவர் நாங்கள் பரிசீலிப்பதாகவும், அவர் மேலும் கிடைத்தால் அவரை எங்கள் அணியில் சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் பார்த்து வருகிறோம். மேலும் அவரை யாருடன் ட்ரேட் செய்து கொள்வது என்பதெல்லாம் குறித்து இந்த அளவுக்கு நாங்கள் பரிசீலிக்கவில்லை. ஆனால் கொள்கை அளவில் அவரை எடுப்பதற்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சஞ்சு சாம்சன் கிடைத்தால் ஒரு மாற்று வீரராக மட்டுமல்லாமல் அணியுடைய முக்கிய வீரராகவும் அவர் இருப்பார் என ரசிகர்கள் அவர்களுடைய மகிழ்ச்சியை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.